Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அழகான பழைய வீடு, அதாவது ஒரு ஒன்பது வருடமான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏழு சென்டில் அமைஞ்ச இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா பறக்கை தெங்கம்புதூர், பறக்கை தெங்கம்புதூருக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தளம் ஜங்ஷன் தான். இந்த புத்தளம் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஜஸ்ட் ஒரு இருபது முப்பது மீட்டர், அதாவது வாக்கபுள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது நம்ம வீடு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏழு சென்ட் ஏழு சென்ட் நிலப்பரப்புளவில் எண்ணூறு சதுரடியில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முன்னால் பாதை பன்னிரெண்டு அடி பாதை, அதாவது காரு டெம்போ எல்லாம் வரக்கூடிய பாதை தான், பெரிய பாதை தான். ஸோ அதில் தான் அமைஞ்சிருக்குது. இப்போ நான் உங்களை வீட்டை சுற்றி காணிக்கிறேன். வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதாவது ஏழு சென்ட் ஏழு சென்டில் பார்த்தீங்கன்னா எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் ஒதுக்கிட்டு பாக்கி ஃபுல்லாகவே மரங்கள் தான். அதாவது வீட்டு வீட்டை சுற்றி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பதினாலு தென்னை மரம் பதினாலு தென்னை மரம் நிற்குது. அண்டு பார்த்தீங்கன்னா வாழை மரம், இடையில மாமரமும் நிற்குது. ஸோ அப்படி தான் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு டாய்லெட், ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்டு வீடை ஃபுல்லாகவே சுற்றி காணிக்கிற ஏழு சென்ட் நல்லா பறந்து விரிஞ்சு இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வீடு. ஸோ பாக்கி எல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக, அதாவது வில்லேஜ் டைப்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால் நம்ம வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு சென்ட் எட்டு சென்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். நிறைய மக்கள் நிறைய மக்கள் நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க, பத்து சென்ட் வீடு, எட்டு சென்ட் வீடு, ஏழு சென்ட் வீடு இருந்தாலும் பரவாயில்ல, வீடு பழைய வீடு இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் மெயின்டைன் பண்ணி எடுத்துருவோம், இடங்கள் இடங்களோட வீடு தேவைண்டு. ஸோ உங்களுக்காக தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்கள். ஏழு சென்டில் அமைஞ்ச ஒரு பெரிய ஒரு வீடை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, முன்ன பின்ன இல்லாமல். அதே போல் இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ உள்ள மாடல் மாதிரி கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தர ஓடு தர ஓடு தான் போட்டிருக்காங்க. தர ஓடு நல்ல கூலிங்கான ஒரு தர ஓடு தான் போட்டிருக்காங்க. அதே போல் வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆற்று மணலில் கட்டின வீடாக இருந்தனால ஒரு சின்ன ஒரு கிராக்கோ ஒரு வெடிப்போ எதுவுமே இல்லை. வீடு வந்து நல்லா இப்போவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது வீடு மாதிரி தான் தெரியும். ஸோ தரையில் மட்டும் உங்களுக்கு வந்துட்டு தர ஓடு போட்டு செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம் இருக்குது. அண்ட் ஒரு பெரிய ஸ்டோர் மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அது அது வேணுன்னா நம்ம வந்து பெட்ரூமாக மாற்றிக்கலாம். அண்ட் ஒரு கிச்சன் இருக்குது. ஸோ பாருங்கள், இதே போல் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்குறது என்னென்னா வீடு கட்டணும், புதுசாக வீடு கட்டணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்ட்டு. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் நம்ம கீழே உள்ள நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலே போதும், உங்களை வீட்டுக்கு சிறந்த முறையில் நல்ல பிளான்கள் அமைத்து தரமாட்டு உங்களுக்கு குவாலிட்டியாக உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, உங்களுக்கு சிறப்பாக வீடு கட்டியே தருவோம். ஸோ இந்த வீடை பாருங்கள். இந்த வீட்டில் உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிச்சன், கிச்சனுக்கு ஏற்றாப்புல உள்ள ஸ்டோர் ரூம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஸ்டோர் ரூமை கூட நீங்கள் ஒரு குழந்தைகளுடைய பெட்ரூம் அண்ட் ஸ்டடி ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இது நம்ம கிச்சன்லேருந்து வெளியே வரோம். கிச்சன்லேருந்து வெளியே வந்த பிறகு பாருங்கள், எவ்வளோ இடங்கள் தாராளமாக இருக்குது அப்படின்ட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆடு மாடு இல்லைன்னா கோழி பண்ணை வைக்கிறதுக்கு உங்களுக்கு சிறந்த இடம் தான். ஏன்னா நிறைய இடங்கள் இருக்கிறதுனால நீங்கள் எந்த பர்பஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா. அதாவது லோ ப்ரைஸில் தான் கேட்குறாங்க. இதோடைய விலை வந்துட்டு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க ஃபைனலாக. ஸோ பாருங்கள், ஏழு சென்டில் அமைஞ்ச ஒரு வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா தாராளமாக இதை நீங்கள் வாங்கலாம். இது வந்து உங்களுக்கு புத்தளம் ஜங்ஷனில் தான். ஜஸ்ட் ஜங்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு ஸ்கூல், காலேஜ் அண்டு கடைகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த ஏழு சென்டிலான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.